இனிமேல் பெண்களை நெருங்கினால் இதுதான் தண்டனை, அண்ணாமலையின் உத்தரவு எதிரொலி. களமிறங்கிய பாஜக பெண் நிர்வாகி. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார விவகாரம் நாட்டையே உலுக்கி எடுத்தது. அந்த மாணவி சம்பந்தப்பட்ட வழக்கில் குற்றவாளி ஞானசேகரனுக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை வழங்கிய போதும் அதன் பின்னணியில் இருந்த திமுக புள்ளிகள் விசாரிக்கப்படவில்லை என்று பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு வீடியோ வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகும் அந்த வழக்கின் பின்னணியை அவர் உடைத்ததால் தற்போது திமுக வட்டாரம் கலவரம் அடைந்திருக்கிறது. அதோடு மகளிர் நீதிமன்றமும் இந்த வழக்கின் பின்னணியில் இன்னும் ஏதோ மர்மங்கள் உள்ளன, காவல்துறை ஆளுங்கட்சி புள்ளிகளை காப்பாற்றியுள்ளது என்பதை புரிந்து கொண்டு மூடி மறைக்கப்பட்ட முக்கிய குற்றவாளிகளை விசாரணை வளையத்துக்குள் கொண்டுவர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் ஞானசேகரன் வழக்கில் முக்கிய ஆதாரங்களை வெளியிட்டுள்ள மறு விசாரணை நடத்தாமல் annamalai விடமாட்டார் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படியான நிலையில் பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பாஜகவை சார்ந்த கோவை நிர்வாகி கௌசல்யா அங்குள்ள பெண்களை சந்தித்து இலவசமாக பெப்பர் ஸ்ப்ரேயை வழங்கி தங்களை ஆண்கள் தவறான நோக்கத்தில் நெருங்கினால் அவர்களிடமிருந்து எப்படி தங்களை தற்காத்துக் கொள்வது என்று இலவச பயிற்சி கொடுத்து வருகிறார். அவரது இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் கோவை மாவட்ட பெண்கள் மத்தியில் வரவேற்பு பெற்று வருகிறது. இதுகுறித்து பாஜக நிர்வாகி கௌசல்யா வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ்நாட்டில் சமீப காலமாக பெண்களுக்கான பாதுகாப்பு குறைந்து வருகிறது. யாருக்கு எப்போது என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள முடியவில்லை. பொள்ளாச்சி சம்பவம், அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பவம் என ஏராளமான சம்பவங்கள் நாடு முழுக்க நடந்து வருகிறது. அதன் காரணமாக எப்போதும் பெண்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். தங்கள் இடத்தில் பெப்பர் ஸ்ப்ரேக்களை கைவசம் வைத்திருக்க வேண்டும். தங்களை ஆண்கள் தவறான நோக்கத்தில் அணுகினால் அந்த பெப்பர் ஸ்ப்ரேயை அவர்களது முகத்தில் அடித்து அவர்களை வீழ்த்த வேண்டும். அப்படி செய்தால் பெண்களை நெருங்கவே ஆண்கள் அச்சப்படுவார்கள். அதனால் ஒவ்வொரு பெண்களுக்கும் தங்களை தற்காத்துக் கொள்ள எப்போதும் கைவசம் பெப்பர் ஸ்ப்ரேக்களை வைத்திருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை அனைத்து பெண்களுக்கும் இந்த பெப்பர் ஸ்ப்ரேயை இலவசமாக வழங்க முடியவில்லை என்றாலும் என்னால் முடிந்தவரை நிறைய பேருக்கு இதை கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப் போகிறேன். இந்த பிரச்சாரத்தை கோவை மாவட்டம் முழுக்க தொடர்ந்து நடத்துவேன். பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai கொடுத்த அசைன்மெண்டின் பேரிலேயே இதை செய்து வருகிறேன் என்று கூறியுள்ள பாஜக நிர்வாகி கௌசல்யா, முன்னாள் பாஜக தலைவர் annamalai புகைப்படத்தையும் அந்த பிரச்சாரத்தின் போது பயன்படுத்தியிருக்கிறார். அடுத்த செய்தி, amithsha தமிழக வருகையின் சீக்ரெட் என்ன? திமுகவுக்கு உளவுத்துறை கொடுத்த ஷாக்கிங் நியூஸ். வார்த்தை விட்டு டெல்லியை சூடேத்திய உதயநிதிக்கு வந்த ஆபத்து. அடிச்சே கேட்டாலும் வாய் திறக்கக்கூடாது. திமுக புள்ளிகளுக்கு ஸ்டாலின் விடுத்த எச்சரிக்கை மணி.
டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் உதயநிதியின் பின்னணியிலிருந்த அத்தனை பேரையும் அமலாக்கத்துறை துரத்தி வருகிறது. இதில் ஆகாஷ் பாஸ்கர், ரதீஷ் உள்ளிட்ட சிலருக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. அதனால் அவர்கள் எப்போது தமிழகம் வந்தாலும் சுற்றி வளைக்கப்படுவார்கள். ஆனால் அப்படி அவர்கள் விசாரிக்கப்பட்டால் அவர்களது பின்னணியில் உதயநிதி இருப்பது அம்பலத்துக்கு வந்துவிடும். அதன் காரணமாக இந்த வழக்கை அடுத்த கட்டத்திற்கு செல்லவிடக்கூடாது என்று திமுக கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறது. முக்கியமாக எப்படி செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக் குமாரை அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராக விடாமல் 1.5 ஆண்டுகளாக தலைமறைவாக வைத்திருந்தார்களோ அதே போன்று இப்போது உதயநிதியின் பினாமிகளையும் தலைமறைவாக வைத்துள்ளார்கள். என்றாலும் இந்த வழக்கை பொறுத்தமட்டில் இன்னும் சில மாதங்களில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அமலாக்கத்துறை தயாராகி வருவதால் தலைமறைவாக இருக்கும் அவர்களின் அலுவலகங்கள், வீடுகளில் தொடர்ந்து சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நான் மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன் என்று ஆவேசமாக பேசியிருந்தார் udhayanithistalin. ஆனால் அப்படி பேசியவர் அதன் பிறகு இப்போது வரை வெளியில் தலை காட்டவே இல்லை. திமுக பொதுக்குழு கூட்டத்தில் கூட தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லிக்கொண்டு முகக்கவசம் அணிந்து கொண்டுதான் பங்கேற்றார் உதயநிதி. இந்த பதற்றமான நேரத்தில் வருகிற 8ஆம் தேதி மத்திய அமைச்சர் amithsha தமிழகம் வருவது திமுகவுக்கு மேலும் உச்சக்கட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், ஏற்கனவே திமுக ஆட்சியில் நடந்த ஊழல்களை கடந்த முறை வெளிப்படையாகவே தெரிவித்த amithsha இந்த முறை டாஸ்மாக் ஊழல் மட்டுமின்றி அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கு குறித்த நடவடிக்கைகளில் மேற்கொள்ள முக்கிய அதிகாரிகளை அழைத்து ஆணை பிறப்பிக்கப் போகிறாராம். இதுவரை இந்த விவகாரத்தில் மத்திய அரசு தலையிடாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது அதன் பின்னணியில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்துள்ளது. முக்கியமாக குற்றவாளிகள் ஏன் விசாரணைக்கு அழைக்கப்படவில்லை, இந்த வழக்கின் பின்னணியில் என்ன நடக்கிறது, யாரையெல்லாம் காப்பாற்றுவதற்கு இவ்வளவு வேகமாக இந்த வழக்கை முடித்தீர்கள், எத்தனையோ வழக்குகள் 10 ஆண்டு 15 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த வழக்கை மட்டும் 5 மாதத்தில் இவ்வளவு அவசரகதியில் முடித்ததன் பின்னணி என்ன என்பது குறித்தும் முக்கிய காவல்துறை அதிகாரிகளிடத்தில் அவர் விசாரிக்க இருப்பதாகவும் பாஜக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதன் காரணமாகவே டாஸ்மாக் மட்டுமின்றி அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கின் பின்னணியை ஆராயப்போகும் amithsha ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அதன் பின்னணியில் ஒளிந்திருக்கும் அத்தனை பேரையும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்று உத்தரவு போடப் போகிறாராம். குறிப்பாக இந்த 2 விவகாரங்களிலும் உதயநிதியின் பெயர் அடிபட்டு வருவதால் அதை மூடி மறைத்து வைத்திருக்கும் முக்கிய அதிகாரிகளை அழைத்து வார்னிங் கொடுக்க போகும் amithsha அடுத்தபடியாக டெல்லி புலனாய்வு அதிகாரிகளையும் களமிறக்க திட்டமிட்டுள்ளாராம். இதுகுறித்த தகவல்கள் திமுக உளவுத்துறை மூலம் அறிவாலயத்துக்கு வந்ததை அடுத்து மு.க. ஸ்டாலின், உதயநிதி உள்ளிட்ட அத்தனை பேருமே அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். ஏற்கனவே தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் மூடி மறைக்கப்பட்ட புள்ளிகள் குறித்த சீக்ரெட்டை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்துள்ள நிலையில் இந்த நேரம் பார்த்து amithshaவும் தமிழ்நாட்டுக்கு வருவதால் இந்த வழக்கை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல திட்டம் போடுகிறார்கள். அதனால் இதன் பின்னணியில் இருக்கும் மா. சுப்பிரமணியம், உதயநிதி ஆகியோர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று உளவுத்துறை திமுகவை எச்சரித்துள்ளதாம். அதன் காரணமாகவே amithsha தமிழகம் வரப்போவதாக டெல்லியிலிருந்து தகவல் வந்ததை அடுத்து தனது உடல்நலம் பாதிக்கப்பட்டதாக ஒரு செய்தி வெளியிட்ட udhayanithistalin amithsha வந்து செல்லும் வரை வெளியில் தலை காட்ட மாட்டார் என்றும் கூறப்படுகிறது. அதோடு மீடியாக்களை சந்தித்து டாஸ்மாக் அண்ணா பல்கலைக்கழக வழக்கு சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தும் சொல்லக்கூடாது என்று உதயநிதி மட்டுமின்றி திமுகவின் பல முக்கிய அமைச்சர்களையும் மு.க. ஸ்டாலின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது தொடங்கும்? மத்திய அரசு வெளியிட்ட தகவல். நாடு முழுக்க தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும். ஆனால் கடந்த 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட நிலையில் 2021இல் கொரோனா தொற்று ஏற்பட்டதால் அந்த பணியை ஒத்திவைத்தார்கள். இதன் காரணமாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் குரல் கொடுக்க தொடங்கின. இந்த நிலையில் பீகார் உள்ளிட்ட சில மாநிலங்களில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினார்கள். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவித்த மத்திய அரசு அது எப்போது தொடங்கப்படும் என்பதை உறுதிப்படுத்தவில்லை. இந்த நிலையில்தான் நேற்று வருகிற 2027ஆம் ஆண்டில் மார்ச் 1ஆம் தேதி முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பனிப்பொழிவு மாநிலங்களில் 2026ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நடத்தவும் திட்டமிட்டுள்ளார்கள். இந்த நேரத்தில் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்த பிறகு தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். அதோடு தமிழகத்தின் எம்பி தொகுதிகள் எண்ணிக்கையை குறைத்துவிடக்கூடாது, நியாயமான தொகுதி மறுசீராய்வு நடத்த வேண்டும் என்று நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கிறதோ இல்லையோ, திமுகவுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பார். அதனால்தான் தமிழ்நாட்டில் உள்ள எம்பி தொகுதி எண்ணிக்கை குறைந்துவிட்டால் பாராளுமன்றத்தில் தங்களது பலம் குறைந்துவிடும். அதனால் எம்பி தொகுதிகள் எண்ணிக்கையை குறைத்துவிடக் கூடாது என்று தொடர்ந்து இவர் மத்திய அரசுக்கு குரல் கொடுத்து கொண்டே வருகிறார். அதோடு தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் தமிழ்நாட்டுக்கு எம்பி தொகுதிகள் ஒருவேளை குறைந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. திமுக போன்ற அரசியல் கட்சிகளுக்கு தான் பாதிப்பு. அதனால்தான் மு.க. ஸ்டாலின் போன்றவர்கள் தொடர்ந்து அதற்கு எதிராக கொந்தளித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
dr.ramadoss ஐ சந்தித்த auditor gurumurthy, பாஜகவுடன் கூட்டணி உறுதியாகிறதா? திமுக கூட்டணி உடையாமல் அப்படியே இருந்த போதும் அதிமுக பாஜக வலுவான கூட்டணி அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதால் மு.க. ஸ்டாலினுக்கு தோல்வி பயம் ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகளை தங்கள் கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சியில் தீவிரம் காட்டி வருகிறார். முக்கியமாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திருமாவளவன் தங்கள் கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் விசிக வெளியேறிவிடும் என்று சொல்லி வந்த போதும் அவரை எப்படியாவது சமாளித்து விடலாம் என்ற எண்ணத்தில் மு.க. ஸ்டாலின் பாட்டாளி மக்கள் கட்சியுடன் திரைமறைவில் தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். ஆனால் இந்த நேரத்தில் அதை தடுக்கும் முயற்சியாக dr.ramadoss ஐ சந்தித்து 3 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் auditor gurumurthy. ஆனால் இதையடுத்து மீடியாக்கள் சந்தித்த auditor gurumurthy, பாஜகவுடன் கூட்டணி குறித்து பேசுவதற்காக நான் வரவில்லை, dr.ramadoss என்னுடைய நீண்டகால நண்பர் என்பதால் அந்த அடிப்படையில் அவரை சந்திக்க வந்தேன் என்று தெரிவித்தார்.
என்றாலும் வருகிற 8ஆம் தேதி மத்திய அமைச்சர் amithsha தமிழகம் வருவதால் அன்றைய தினம் பாமகவின் முக்கிய புள்ளிகளை அழைத்து பேசி கூட்டணியை உறுதிப்படுத்திவிட வேண்டும் என்று பாஜக திட்டமிட்டு வருகிறதாம். அதற்காகவே முன்கூட்டியே dr.ramadoss ஐ சந்தித்து auditor gurumurthy கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.